THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில் RED FLOWER திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை தான் பார்க்க போகிறோம். அங்கே விஐபிக்கள் பேசியதை கேட்கலாம் வாருங்கள்.
படத்தின் இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கேமராமேன் தேவசூர்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எடிட்டர் எடிட்டர் அரவிந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். காவியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வியாசர் அறக்கட்டளை சேர்மன் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வியாசர் அறக்கட்டளை ex chairman G P Sami அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பகவதி தியேட்டர் சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் நடராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வல்ல தெய்வீக சக்தியை வணங்கி தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கும் எனது அருமை மிக்க உறவினர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நடந்து எனது உயிர் நண்பர்கள், பாசம நண்பர்களே.
பார்க்கறது எல்லாமே வந்து நிறைய கிரீன் மேட் கிடையவே கிடையாது. ரியலிஸ்டிக்கா இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா அதுவும் ரியலா பண்ணியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனோட அவுட்புட் என்ன அப்படிங்கறது வந்து பயங்கர ஒரு வைப். நீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட வைப் வேற மாதிரி இருக்கும். ஸோ இது நீங்க வீட்டுல பார்க்கக்கூடிய படம் கிடையாது. ஓடிடியை தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எல்லாருமே இந்த எஃபெக்டை நீங்க பார்க்கணும். சவுண்டிங், ஆர் ரெக்கார்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. இது எங்க படம் அப்படிங்கிறதுனால நாங்க அப்படியே பெருமையா பேசிக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. உண்மையாவே எல்லாருமே இதுல ரொம்ப தூய்மையா வேலை பார்த்து அதோட அவுட்புட் கொடுக்கணுங்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு படம் தான் இது.
இது வந்து சுருக்கமா சொல்லிடுறேன், ஏன்னா அடுத்த ஷோல இருக்கனால. இது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் பாகுபலி அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். பாகுபலிங்கிறது அந்த ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொன்னாங்க. ஒரு டூ தௌசண்ட் ஃபார்ட்டி இதுதான் இன்னும் கஷ்டம். Imagining what would happen forty years லேட்டர்ங்கிறது அதை ரொம்ப அழகா விஷுவலைஸ் பண்ணி first class camera team, special effects எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு இந்த படத்துல. நீங்க பார்க்கும்போது ஒரு மிஷன் இம்பாசிபிள் மேட்ரிக்ஸ் அந்த ஃபீலிங் கிடைக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது. நான் அவருக்கு ஸ்பெஷலா நன்றி கொடுக்கணும்னா கனவுல கூட கிடைக்காத பதவி எனக்கு கொடுத்துட்டார். Prime Minister of India in two thousand forty. Never can I become that. I hope to. And இன்னொரு இவருடைய மைய கருத்து தான் என்ன ரொம்பவும் கவர்ந்தது. நீங்க அதை பத்தி சொல்லணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க பத்திரிகைகள்ல பாத்தீங்கன்னா, அதாவது பாரபட்சம் இல்லாம எழுதுற பத்திரிகைகளை சொல்றேன், ஊடகங்களை சொல்றேன், இந்தியாவோட progress in the world is fantastic. We are going somewhere.
Universal subject, talking about economy, talking about uh, world powers and other things. Wonderful job, Andrew, and uh, all the best and God bless you.
The whole crew for the success of this film. Thank you very much.
Thank you sir. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். ஒரு கிளாஸ் மாஸ் ஆக்டிங் அவரோட இது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல புன்னகை ஒளிரும் முகம், அமைதியை சூழ்ந்த ஒரு கதாபாத்திரம். இவருடன் கொடுக்கும் எந்த ரோலிலும் உச்சத்தில் இவரை
Andrew sir and as a director and என்னை வச்சு சிம்பிளாக இருந்தாலும் எக்ஸலண்ட்டான ஒரு போர்ஷன் எனக்கு கொடுத்துருக்காங்க. And thank you very much for giving me this opportunity and giving me this stage. Thanks a lot.
மக்கள் மேல நேசிக்கிறவங்க. ரெண்டு படம் எடுத்து இல்லை வேண்டாம், அது வந்து எனக்கு என் லெவல் இல்லை, ஒரு அற்புதமான படம் கொடுக்கணும்னு என்கிட்ட சொல்லி இந்த படத்தை எடுத்தாரு. அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமா நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது, கண்டிப்பா வெற்றி அடையும். ஆண்ட்ரூ சார் ரியல் கிளாரிட்டி, இந்த படத்துல வந்து என்ன வேணுமோ ரொம்ப தெளிவா எடுத்தாரு. RED FLOWER இல்லையா, செகப்பு பூ, ஒரு பழைய படம் ஞாபகம் இருக்கு, செகப்பு ரோஜாக்கள். அந்த செகப்பு ரோஜாக்கள் மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைக்கணும். நிறைய பேர் உழைச்சி இருக்கிறாங்க, கண்டிப்பா வாழ்த்துவோம். நன்றி.
யாருக்கு வேணாலும் ரொம்ப உடனே உதவி பண்றதுல அவர் முதலாளாக இருப்பார். நான் நடிகர் சங்கத்தில் எங்கள் செயலாளர், நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். அங்கே வந்துட்டு நடிகர் சங்கத்தில் அந்த கடைக்கோடி நடிகராக இருந்தாலும் சரி, பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். எல்லாத்துக்கு மேலேயும் பாசம் எடுத்து பார்ப்பாரு. நான் விஜயகாந்த் சாரை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது அவரோட கூட இருந்திருக்கிறேன். அவர் ஒரு பிரச்சனைனா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கலந்து இறங்கி வேலை செய்வார். அதே மாதிரி விஷால் சார் வந்துட்டு எந்த விஷயம் வந்தாலும் இறங்கி போல்டா இறங்கி வேலை செய்வார். ரெண்டு பேர்த்துக்கு உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னா, விஜயகாந்த் சார் கோவப்படுவாரு, விஷால் சார் கோவப்பட மாட்டாரு. அதுதான் டிஃபரன்ஸ்.
நண்பர்களாக இருக்கிற அஜய் ரத்னம் சார், சுரேஷ் மேனன் சார், எங்கள் வயசுக்கு இணையாக இருக்கிற Y G Mahendran sir, John Vijay darling, எல்லோரும். அதே மாதிரி டாக்டர் சுராஜ் சார், நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்குறாங்க டாக்டர், இவருக்கு முதல்ல கொடுக்கணும். ஏன்னா டாக்டர் கிட்ட நம்ம போகிறது சிகிச்சைக்காக. அப்பா சந்தோஷமா வெளில வந்தோம், நம்ம சரியா இருக்கும். ஏன் டாக்டர் சுராஜ்னு சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து அவரோட காட்சிகள் வந்து நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பத்து பத்தரைக்கு தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும். நிறைய எக்ஸ் ஜட்ஜஸ், சர்ஜன்ஸ், டாக்டர்ஸ் எல்லோரும் பார்க்குறது வந்து ஆதித்யா சேனல், சிரிப்பொலி சேனல். அதுல வந்து இவர் இப்போ இவர் இயக்குன என்னோட படமும் உட்பட இவர் இயக்குன பல படங்கள்ல வடிவேலான காமெடி, சுராஜ் சாரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு வந்து மெடிசனா, அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே இறக்குறது வந்து அவரோட திரைப்படங்கள் வர நகைச்சுவை காட்சிகள். ஸோ அந்த வகையில் அதனால தான் டாக்டர் சுராஜ் சார்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் சார். யூஸ்வலாக ஹீரோ தான் கெட்டப் மாற்றி வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இயக்குனர் வந்து கெட்டப் மாற்றி வந்திருக்காரு.
முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியா அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நன்றி. நீங்க முதல்ல வந்து RED FLOWER திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாவுக்கு வந்ததுக்கு எல்லாரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இது என்னோட கடமை. தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வெள்ளி திரையில என்ன காணப்படுதோ அதுதான் படம். அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம். ஸோ அந்த வகையில் என்னோட கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு, எல்லோருக்கும் வேலை இருக்கும், பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நான் விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசினார், மனசார பேசினார் பாருங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானங்கள் அவ அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காரு பயணம். அது வந்து அவரோட வழியில வந்து எனக்கும் அந்த அந்த